ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் ஆச்சி பேசுகிறேன். இன்றைக்கி நாம் வித்தியாசமாக நம்ம வீட்டில் இருக்க பழைய காலத்து கலவடைகளை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. கலவடை வந்து ஓலையில் தான் சாதாரணமாக செஞ்சுருப்பாங்க. இப்போ எல்லாம் வந்து இந்த மாதிரி கலவடைகள்லாம் கிடையாது. இப்போ வந்து டிசைன் டிசைனாக டைனிங் டேபிளில் வைக்கிறதுக்கு கூட ஸ்டாண்டு அப்படின்னு வந்திருக்கு. இது வந்து அந்த காலத்தில் விறகடுப்பில் சமைப்பாங்க. விறகடுப்பில் சமைச்சு அந்த பாத்திரம் பூரா, அதாவது மண் சட்டியில் தான் பெரும்பாலும் சமைப்பாங்க. அலுமினிய சட்டி, மண் சட்டியில். அதில் வந்து நிறைய கறி ஒட்டியிருக்கும். அந்த கறி பாத்திரத்தை தரையில் வச்சா தரையில் கறி ஒட்டிருங்கிறதுக்காக இந்த கலவடையை போட்டு இந்த கலவடை மேலே இறக்கி வைப்பாங்க. ஒரு சொலவடை கூட சொல்லுவாங்க. புதுசாக கல்யாணம் பண்ண பையன் ஒய்ஃபை வந்து தாங்கிறதுக்கு சொல்லுவாங்க, இந்த பிரிமினை மாதிரி பொண்டாட்டியை இந்த தாங்கு தாங்குறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கலவடையை தான் பிரிமினைன்னு சொல்கிறது. ஏன்னா அந்த முட்டியில், அதாவது சோறு வடிக்கிற சட்டியை தான் நான் முட்டின்னு சொல்கிறேன், சோறு வடிக்கிற பானையை. அந்த பானையில் எவ்வளவு கறி இருந்தாலும் அந்த கறி தரையில் ஒட்டாமல் இந்த கலவடை வந்து தானே தாங்கிக்குது இல்லையா? இந்த கலவடை கறி கறியாக இருக்கும். இது புழங்காத கலவடையை கண்டு இது இப்படி இருக்குது. புழங்கின கலவடையில் வந்து கறி ஒட்டியிருக்கும். அதையும் நம்ம அப்பப்போ சோப்பு நீரில் கழுவி போட்டு சுத்தம் பண்ணுவாங்க. அந்த ஒய்ஃபை வந்து அவன் தாங்குறேன், அந்த கறி ஒட்டாமல் அந்த கலவடை சோத்து பானையை தாங்குற மாதிரி அவன் ஒய்ஃபை தாங்குறேங்கிறத ஒரு பழமொழியாக சொல்லுவாங்க. இந்த கலவடை வந்து இதே விறகடுப்பில் வடித்ததை இறக்கி வைக்கிறதுக்கு சாதாரணமாக, அதாவது இதெல்லாம் கலர் போட்டிருக்கு ஓலையில், இது கலர் போடாத சாதாரண வெள்ளை பனை ஓலையில் இந்த கலவடை செஞ்சுருக்கு. இந்த கலவடையெல்லாம் இந்த ஓலையை சாயம் நனைச்சி, அந்த காலத்தில் கலர் பொடி வச்சு, சிவப்போலை பொடின்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி கலர் பொடி வச்சு அந்த சாயத்தில் நனைச்சி அந்த ஓலையில் இந்த கலவடை செய்வாங்க. இதெல்லாம் வந்து பொங்க பானையை இறக்கி வைக்கிறதுக்கு, இந்த மாதிரி அழகாக இருக்கிறதெல்லாம் பொங்க பானையை இறக்கி வைக்கிறதுக்கு, இதெல்லாம் பொங்க பானையை இறக்கி வைக்கிற கலவடை. இதெல்லாம் வந்து கறிப்பானையை இறக்கி வைக்கிற கலவடை. இது வந்து நல்லா கனமாக இருக்கிறதுக்காக, கனமாக இருக்கிறத இறக்கி வைக்கிறதுக்காக மரத்தால் ஆன கலவடை. பாருங்கள், இதில் வந்து KSRன்னு எங்கள் ஆத்தாட்டு விலாசம் போட்டிருக்கு, பார்த்துட்டீங்களா? அப்புறம் இது வந்து சிமெண்ட்டு கலவடை, கிரானைட் கல் மாதிரி, கடப்பா கல் மாதிரி இருக்குது கனமாக. இதுவுமே கனமான பானைகளை வச்சுக்கிறதுக்காக, நல்ல கனமான சாமான்களை தாங்கிறதுக்காக கலவடையும் கனமாக இருக்குது. இதெல்லாம் வந்து நம்ம விளக்கு சட்டி வச்சுக்கிறதுக்காக நல்லா அழகாக 2 கலர் போட்டு விளக்கு சட்டி வச்சுக்கிறதுக்கு எப்போவுமே டிசைன் டிசைனாக தான் முடைவாங்க. பாசிலெல்லாம் கலவடை இருக்குது, எவர் சில்வர் கலவடையெல்லாம் இருக்குது. இப்போ நீங்கள் விளக்கு சட்டி வச்சுக்கிறதுக்கு இந்த ஓலை கலவடையை நீங்கள் இப்போ நம்ம பார்க்குறோம். இது மாதிரி ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு கலரில் அழகழகாக பல கலர்லாம் கலவடை இருக்குது. யார் யாரெல்லாம் இந்த கலவடையை பார்த்துருக்கீங்க, யூஸ் பண்ணியிருக்கீங்க, கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மட்டும் மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து ஒரு புது வீடியோவில் உங்களையெல்லாம் சந்திக்கிறேன். Thank you friends.